ஆயிரம் கண்ணுடையால் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். 12 ராசிகளின் நட்சத்திரங்களின் சித்தர் மூல மந்திரங்கள். அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ போகர் மகரிஷியே நம. பரணி நட்சத்திரம் மேஷ ராசி. ஓம் ஸ்ரீம் ரம் டங் டங் ரங் ஹனாங் ஹ்ரீங் ஸ்ரீ கோரக்க சித்தரே நம. கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷ ராசி. ஓம் ஸ்ரீம் ஹவாங் ஹிலாங் ஸ்ரீ போகரிஷியே நம. கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் ரிஷபராசி. ஓம் ஸ்ரீம் ரம் டங் ஹ்ரீங் ஸ்ரீ மச்சமுனிவரே நம. ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி. ஓம் ஸ்ரீம் ஷம் அம் உம் ஸ்ரீ வான்மிகரே நம. பொன்னான கைகளால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். மிருகசீரிடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம்.